ம், போகலாம்.
இந்த காம்பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட்டுண்ணா.
இந்த காம்பவுண்ட்லேருந்து சார்.
இந்த காம்பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட்டு.
ஆ.
ஓகேவா? அது பாருங்க, உள்ள ஒரு பெரிய கிணறு இருக்கும்.
ஆ.
அந்த கிணறு பக்கத்தில் ஷெட்டு.
ம்.
ஆமாம், அந்த கிணறு இனி கட்டணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 15 லட்சம் 20 லட்சம் தேவை.
பின்னாடி காம்பவுண்ட் இருக்கா? இது ஃபென்சிங் வேலி.
பின்னாடி ஃபென்சிங், பின்னாடி ஃபென்சிங்.
இது ஆளுங்க.
அது வந்து லோக்கல் கிராமத்து ஆளுங்க போட்டாங்க.
ஆ, இது வரைக்கும் தான் காம்பவுண்ட் இது.
அது இருக்குன்னா ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் 2000 அடிக்கு மேலே இருக்கும்.
ஆ. அந்த பில்டிங்லாம் உள்ளதான். 7.
அது இது மாட்டு கொட்டாய்க்காக கட்டினாங்க.
ஆ.
கோசாலை.
ஆ.
நம்ம ரோட்டுக்கும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டு மேட்டு டூ வீலர் யாராவது போடணுன்னா மண்ணெல்லாம் அடிச்சு வந்து உடனே பெருசு மேடாக இருக்கும்.
மேடு மேடு மாரி. ஆ. அதான் எவ்வளோ பெருசுனே. ம். கம்பு யூஸ் வந்து வச்சுக்கிறாங்க.
ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கம்பமே கிடையாது.
ஆ, சோலாரா?
கம்பமே வந்து உங்களுக்கு இருக்காது.
ஆ.
எல்லாமே எடுத்துட்டாங்க.
ஆ.
எடுத்துட்டு ஒயரு எடுத்துட்டாங்க.
ஓ! எடுத்துட்டாங்களா அத? இந்த இடத்துல இப்போ ஆமாம், கம்பம் தான்.
ஒயர் இருக்காது பாருங்க, வெறும் கம்பம் தான் இருக்கும்.
இது மெயின் கேட்டா?
ஆமாம், இது மெயின் கேட்.
இதில் தான் போகணும் உள்ள.
ஆமாம், இது உள்ள தான் போகணும். வாங்க வந்து ஃபுல்லாக காமிச்சிடுறேன்.
ஆ, ஃபுல்லாக பார்க்கலாம்.
அதான் நான் மாட்டுக்கொட்டைண்ணா ஷெட்டுண்ணா.
இது வீடு?
இதான் மாட்டுக்கொட்டை ஷெட்டு.
ஆ.
இது வந்து கட்டி கொஞ்ச நாள் கூட இல்லை, ஒரு 7 மாதம் 8 மாதம் தான்.
ஆ. ஆ.
அந்த பில்டிங் நீ கட்டினா குறைஞ்சது 50 லட்சம் ஆகும்.
ஆமாம் ஆமாம், அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கேட்டு காம்பவுண்ட் இது வந்து ஃபென்சிங்.
பின்னாடி ஃபென்சிங் இருக்குமா?
ஆமாம், பின்னாடி 3 பக்கமும் ஃபென்சிங்கு.
ஆ. ரோடு இருக்கு.
ரோடு வந்து அந்த பக்கம் போய் ஜாயின் ஆகிடும்.
ஆ, அந்த பக்கமும் ரோடு இருக்கா?
ஆமாம், அந்த பக்கம். இது வந்து கிராமம் நம்ம சொன்ன ஆக்கிரமிப்பு. இது ஸ்ட்ரெயிட்டாக
இது இந்த ரோடு.
இந்த ரோடு வந்து புத்தளின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் பின்னாடி, அந்த கிராமத்துக்கு போகணும்.
ஆ. இப்போ இது வில்லேஜ் வந்து புத்தளி தானே?
ஆமாம், புத்தளி வில்லேஜ் பின்னாடி இருக்குது.
ஆ, இது
இது வந்து சிறுகளத்தூர் ஒரு வில்லேஜ் வரும். சிறுகளத்தூர்
இது இப்போ ஆனால்
மெயின் வில்லேஜ்.
இது வருது
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே கிராமம். கிராமம்.
கிராமம் வேற ஆள் இருக்காங்க.
வேற ஆளுங்கிறாங்க. ஆமாம், இந்த பக்கமும் ஃப்ரண்டேஜ்.
உள்ள லேண்ட் மரம் செடி.
ஆ. இது வந்து பொறம்போக்கு லோக்கல் இது.
ஆமாங்க. அது கல் போட்டுருக்காங்கல்ல, அது வரைக்கும் அவங்க இடம்.
கல் போட்டுக்கிறாங்க. ஆ. ஆ, அதான் பென்சிங் கரெக்டாக போட்டுக்கிறாங்க.
ஆமாம், ஃபென்சிங்கை வந்து அவங்க இடம் வரைக்கும் 47 ஏக்கர் வரைக்கும் ஃபென்சிங் போட்டாங்க.
இது அப்படியே லாஸ்ட் போதா?
ஆமாம், அது அப்படியே லாஸ்ட் வரைக்கும் போகும்.
ஓகே.
ஆ.
ஆ. சரி.